அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பா பிரதமர் modi யை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் rahulgandhi கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. நடிகை ஐஸ்வர்யா ராய் மற்றும் அவருடைய மாமனாரும் நடிகருமான amitabhbachchan ஐ சுட்டிக்காட்டி rahulgandhi பிரதமர் modi யை விமர்சனம் செஞ்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராமர் கோயில் விவகாரம்ங்கிறது கடந்த ஐநூறு ஆண்டுகளா சர்ச்சையாகிட்டு இருந்தது. நீண்டகால சட்ட போராட்டத்துக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. அதாவது அயோத்தியில ராமர் கோயிலை கட்டலாம்னு உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு உத்தரவிட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பிரதமர் நரேந்திர modi ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினாரு. ராமர் கோயில் மூன்று அடுக்குகளா அமைய இருக்க நிலையில முதல் தளத்துல பணிகள் முழுவதுமா முடிவடைஞ்சு கோயில் கும்பாபிஷேகம் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்தது. இந்த நிலையில தான் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா தொடர்பா rahulgandhi பிரதமர் modi யை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. rahulgandhi இப்போ பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இந்த யாத்திரை உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் நடந்தது. அங்க இருக்கக்கூடிய பிரக்யாராஜ் பகுதியில நடந்த நிகழ்ச்சியில தான் பிரதமர் modi யை rahulgandhi விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது தொடர்பா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, கடந்த மாதம் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா நடந்தது. இதுல பிரதமர் modi பங்கேற்று விழாவை நடத்தினாரு. இந்த விழால பங்கேற்க பொதுமக்களுக்கு அனுமதி கொடுக்கல. மாறா பாலிவுட் நட்சத்திரம் amitabhbachchan மற்றும் அவருடைய மருமகள் aishwaryaraibachchan ஆகியோரை பிரதமர் modi விழாவுக்கு கூப்பிட்டிருந்தாரு. இந்தியாவை வழிநடத்துற மக்களை இந்த கோயில் கும்பாபிஷேக விழால ஒதுக்கி வச்சுட்டாரு modi. குறிப்பா ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்களை அவர் கூப்பிடவே இல்லை. நீங்கெல்லாம் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழால யாராச்சும் ஓபிசி இல்லைன்னா எஸ்சி எஸ்டி முகங்களை பாத்தீங்களா? நாட்டை ஒருபோதும் உங்களால கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறத மக்கள் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு காட்டுவாங்க அப்படின்னு பிரதமர் modi ய விமர்சனம் பண்ணியிருக்காரு. rahulgandhiயோட இந்த விமர்சனத்துக்கு பாஜகவும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ராமர் கோயில் கும்பாபிஷேக விழால பங்கேற்க அழைப்பு விடுத்தும் வராத கட்சியை சேர்ந்த rahulgandhi இது பத்தி பேசுறதுக்கு உரிமை இல்லைன்னு பாஜகவினர் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழால பங்கேற்க அழைப்பு விடுத்தும் வராத கட்சியை சேர்ந்த rahulgandhi இது பத்தி பேச உரிமை இல்லைன்னு பாஜகவினர் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஐஸ்வர்யா ராய் amitabhbachchanஐ வச்சு ராமர் கோயில் விவகாரத்துல பிரதமர் modi யை rahulgandhi விமர்சிச்சது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.